காஞ்சிபுரத்தில் கொட்டும் மழையில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டம் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் எழுச்சி உரையாற்றினார். காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரி மைதானத்தில் மொழிப்போர் தியாகிகளுக்கான வீர வணக்க நாள் பொதுக்கூட்டம் மாவட்ட செயலாளர் சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டு கொட்டும் மழையிலும் சிறப்புரையாற்றினார். இதில் காஞ்சிபுரம் சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன், மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் வி.எஸ். ராமகிருஷ்ணன், பொதுக்குழு உறுப்பினர்கள் சுகுமார், எஸ்.கே.பி. சீனிவாசன், மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநில இளைஞரணி அமைப்பாளர், மண்டல குழு தலைவர்கள் செவிலிமேடு மோகன், சாந்தி சீனிவாசன், சசிகலா, மாநகர பகுதி தலைவர்கள், செயலாளர்கள் திலகர், சந்துரு, தசரதன், வெங்கடேசன், ஒன்றிய செயலாளர் பி.எம். குமார், படுநெல்லி பாபு, குமணன் பாபு, மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் செல்வி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் யுவராஜ், மாவட்ட விளையாட்டு பணி அமைப்பாளர் ராதாகிருஷ்ணன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஒன்றிய மாநகர நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் மாநகர செயலாளர் CKV Tamilselvan நன்றிகளை தெரிவித்தார்.
முதலமைச்சராக பதவியேற்க வேண்டும்.
செந்தமிழை காப்பதற்கு சேனை ஒன்று தேவை, பெரும் சேனை ஒன்று தேவைன்னு தமிழை காக்க முழக்கம் கேட்டதும்
சந்தேகம் இங்க இருக்கக்கூடியவங்களை கிளியர் பண்ணுங்க கொஞ்சம். தோமுசா தோழர்கள் அன்பு கூர்ந்து உட்காருங்க. கொடியெல்லாம் அப்படியே கீழே இறக்கி வைங்க.
கண்மணியை கலைஞர் விளக்கம் வழி நடத்தும் உடன்பிறப்பே, கழக உடன்பிறப்பே, கழக உடன்பிறப்பே. களத்திலே பங்கு பெறும் கழகதான் உடன்பிறப்பே. என வீரம் உன்னிடத்தில் உண்டென கலைஞர் சொல்லுகிறார். புயலென வேகம் கொண்ட உந்தன் படை கொண்டு வெல்லுகிறார். புயலென வேகம் கொண்ட உந்தன் படை கொண்டு கலைஞர் வெல்லுகிறார். உடன்பிறப்பே, கழக உடன்பிறப்பே, உடன்
காமிக்கிறேன்.
திராவிட புதல்வா, அச்சம் இல்லை, உந்தன் ஆற்றல் விடையது உச்சம் இல்லை. மொத்தம் வந்தே சூதை வென்றே வா, தீவிர காட்டினின் தமிழ் தாய்நாட்டின் வெகுமதி, வீர தீர தியாக அதிபதி, தளபதி தங்க தளபதி, யூக யூக தேச புதவ.
என்ன பாரு போனா ஒன்னு தான் பார்க்குறாரு.
இனிய தளபதி நம் ஸ்டாலின், இளைய தலைவர். பயின்று தேர்ந்தே வெளியானால் ஒளியானார். தந்தையின் கல்வி சாலையில் பயின்று தேர்ந்தே வெளியானார். சிந்தனையில் சீ தூக்குவதால் செயலில் ஒளியானார். பந்தயம் போட்டு வெல்வது போல பண்பில் தெளிவானார். பந்தயம் போட்டு வெல்வது போல பழம் போல் அறிவில் பக்குவம் பொலிவானார். பழுத்த பழம் போல் சரித்திரம் எழுதும் அரசியல் நாயகர் நாயகர் காளையர் போற்றும்.